இந்த ஐயா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லைடா. அடுத்து கெடுக்கிறதுக்கும் அடுத்த வீடு கெடுக்கிறதுக்கும் இந்த எல்லையில வேலை இல்லை. அது எவையும் பொழப்பு தேடி எல்லை நாடி வந்துட்டான். பேரும் புகழும் வாங்கி தருவனாயா? அதே மாதிரி நம்பி வரை மழை போல் நம்பி வரணும். மழை போல் நம்பி வந்தா பனி போல் நீக்கி தருவேன். கடுகளவு கொஞ்சம் மதிப்பிட்டுட்டா நூறு தடவை வந்தாலே எடுத்து பழிக்காதப்பா. ஐயா தாயே ஒட்டி மகளா நில குழஞ்சு வந்து நிக்குதாயா?
ஆமாப்பா.
இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி முனமால நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமுதி ஆறா பெருகி நிக்க பட்டியல வந்து நிக்குதாயா?
ஆமாப்பா.
நீ பட்டி முடங்கி நீயும் முடங்கி இன்னைக்கு எல்லாம் கையிட்டு போய் இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு என் பட்டியல வந்து நிக்கிற இல்லையா?
ஆமாப்பா. ஆமாப்பா. உண்டுதான்
என்னை கையேந்தி நின்றுட்டு இருக்கிற வரைக்கும் நீ எப்படி வச்சிருந்த?
நல்லா
கேப்பார் பேச்ச கேட்டுக்கிட்டு எத்தனை ஆண்டு காலமா வரல
கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது வருஷம் இருக்கும்.
ஒட்டி மகன். அந்த எட்டு ஒன்பது வருஷத்துல நீ பட்ட பாடு எத்தனை உண்டா இல்லையா தாயி?
ஆமாப்பா.
தாயே இந்த ஆங்கார கருப்ப என்ற பட்டியல நாயத்தரா சரியா நிக்கும். புரிஞ்சுதா? ஒண்ணு கலக்க வேண்டாமாய்யா. போனதெல்லாம் போகிட்டு நீயாவது மறுபடியும் அதே மாதிரி பழையபடி பிடிக்கணும். புடிச்சிட்டு அப்படின்னா பூத்து குழுங்க நந்தவனமா ஒன்ற பட்டி எடுத்துட்டு வந்துடுறாயா. அதே மாதிரி பொன்னாளுக்குமே காரியம் கை கூட மாட்டேங்குது. இதை நல்லபடியா அமைச்சு கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா?
ஆமாப்பா.
முடிச்சுட்டாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாத்து கருப்பு கூட வந்து நிக்கிற நல்லபடியா உத்து போட்டு முடிச்சு கொடுத்தாரு. அதே மாதிரி திருட்டு போயிடுதா?
ஆமாம்.
திருட்டு போனது உள்ளாலே சம்பந்தப்பட்டிருக்குதப்பா. புரியுதா?
புரியுது.
அடையாளம் காமிக்கிறேன்.
சரிப்பா.
அடையாளம் காமிக்கிறேன்.
நாற்பது பவுன் முப்பத்தஞ்சு போயிடுதா?
ஆமாம்
ஒண்ணு பயப்பட வேண்டாம். அது போக இன்னைக்கெல்லாம் சேதாரமாய் போச்சா, உடல் ரீதியாவும் சரி உள்ள ரீதியா சரி மரபொருளா போச்சு.
ஆமாம் ஆமாம்
ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னைக்கு பட்டியா மொண்டிக்கட்டில் நிக்கிறாயா, புரியுதா புரியலையா?
ஆமாம்
ஓட்டி மகளை காலை சுத்துற பாம்பு கொத்தி வேடிக்கை பார்த்து இன்னைக்கு அடையாளம் போட்டு கை கொட்டி சிரிச்சிட்டு இருக்கு.
ஆமாப்பா.
புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இது எல்லாம் மீட்டு இதே பட்டியல் உன்னை வாழ வச்சு தங்க வைக்கிற மாதிரி நடையோட்டி கொடுக்கறனாயா, இது சத்தியமா. புரிஞ்சுதா? என் பட்டிக்கு நீ வாரக்கடு வர வேண்டாம். மூணு அமாவாசை என் பட்டியல் வந்து கையேந்தோணுமாயா. அமாவாசை வர்ற அன்னைக்கு பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் ஆறுக்கும் தெரியாம வீட்டு வாசப்படி மண் ஒரு துளி எடுத்து மஞ்சள் துணியில் கட்டி என் பட்டியல் கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போதாயி. அது போக இவ்வளவு மஞ்சத்தூள் இல்லைன்னா ஒன்பது மஞ்சக்கும் மஞ்சள் துணியில கட்டி என் பட்டியல் கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. பொன்னாளுக்கு உத்தரவு போடுறனாயா, உன்ற பட்டியை அப்படியே தோசை திருப்புறமா திருப்பி போடலாம். புரிஞ்சுதா? கலங்க வேண்டாம் தாய். இந்த அப்புறமா நான் நிக்கிறப்போ மீட்டு தந்துடுறேன். இதை நீ போக்குவரத்துல பத்திரமா வச்சுக்கணும். வாதாய் இந்தா எப்படி வேணாலும் மன்னிக்கோ, போ கூட வரணும். நான் அடியா கன்னிமார் பூசி ஏத்தாச்சு, கன்னிமார் பூசை இல்லையா?
பா சரிங்கப்பா.
அதே மாதிரி இந்த பட்டியல என்னைக்கும் குறை ஊரா தகுதிமான இல்லை.
சரிங்க
அதே மாதிரி இன்னைக்கு வியாபார ரீதியா ஒண்ணு கேட்டுட்டு நிக்கிற, முடிச்சு கொடுத்துறேனாயா.
சரிங்க
அதுல எந்த வந்து சேதாரம்லாம் தடுக்கல் வரு வந்தால் நான் கூட வந்து நின்று வியாபாரத்தை முடிச்சு கொடுத்துறேன்.
சரிங்கப்பா. சரிங்க.
அதே மாதிரி சலக்காலுக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதா?
ஆமாம்.
சலக்காலு சலமுறை இருக்குதப்பா, போட்ட உத்தரவு சரிதா?
சரிங்க சரிங்கப்பா.
ஆரம்பி பேர் வாங்கி கொடுத்துறனாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
சரிங்கப்பா.
கூட வந்து நின்று இன்னொன்னு மரபொருளா சொல்ற, அதையும் முடிச்சு கொடுத்தார். போ வரணும், இந்தா போ வரணும். ம் ஐயா தாயி பொட்டி மகளை நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று அக்னி கையில நிக்கிறேன் பாத்தியா? அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிறியாயா? இன்னைக்கு இல்ல குத்துக்குள்ளாரல்ல ஓரியாட்டம் தூரியாட்டம் இன்னைக்கு சொத்து பிரச்சனை, இதுல இருந்து மீட்டு கொடுத்து என்னை நிம்மதியா வையின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? அதே மாதிரி அடியா போட்டி மகன் இன்னைக்கு தொழில் முறை ஒண்ணு அமையணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? ஒண்ணு பயப்பட வேண்டாம், என்னை நம்பித்தானே வந்திருக்கிறேன், ஒண்ணு கலக்க வேண்டாம், முடிச்ச கையோட முடிச்சு கொடுத்துறேன். புரிஞ்சுதா? மூணு அமாவாசை பட்டியல் வந்து நிக்கணுமாயா. வர்ற அமாவாசை அன்னைக்கு பூச சாமானத்தோட ஒன்பது கனி அறப்படி நல்லெண்ணெய் என்ன உனக்கு முறை செலுத்தி முறை பாயிண்ட் போதாயி இந்த சிக்கலுக்கும் முறை தர்றேன். மரபொருளா சொல்றது புரியுதா புரியலையா? அதே மாதிரி அடியானியுமே நான் மூத்த கண்ணுக்கு எப்படி வாங்கி கொடுத்தனோ அதே மாதிரி இளைய கண்ணுக்கு பேர் வாங்கி கொடுத்தோம். வச்சுக்கோ, இந்த தொழிலுக்கு வச்சுக்கோ, படிப்புக்கும் தொழிலுக்கும் வச்சுக்கோ. போகிறோம். அடியா தாயி ஒன்னாளுக்கு கங்கண காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நின்னியா உண்டா இல்லையா? கங்கண காரியத்தை நல்லபடியா முடிச்சு கொடுக்கற அப்படின்னு சொல்லி உனக்கு உத்தரவு போட்டேன். ஒரு அமைப்பு வந்துடுது, அதை செய்யலாமா வேண்டாமா? அவியலும் பிரியப்படுறாங்க, நாங்களும் பிரியப்படுறோம். அப்புறம் ரெண்டு பேருமே பிரியப்பட்டீங்க, அப்புறம் நான் எதுக்கு?
நீங்க சொன்னா சரிங்கப்பா.
முடிச்சுட்டான் ஐயா, தாராளமா செய்யலாம், எந்த விதத்திலையும் குறை வராத ஐயா. புரிஞ்சுதா? விமானம் ஏறுவான்னு சொன்னேன், ஏத்தி காமிக்கிறேன் ஐயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம், தாராளமா செய்ய, எந்த விதத்திலும் குறை வராது. ஜே ஜேன்னு பொழைப்பான். புரிஞ்சுதா? நடத்தப்பா, இது நிறுத்த வேண்டாம், முடிச்சு கொடுத்தாரு. இந்தா இந்தா தாய் இப்படி பத்திரம் வச்சுக்க, இந்தா தொழிலுக்கு வச்சுக்கா, ஓ கூட வரப்பா. அடியா ஒட்டி மகன, இந்த ஆங்கார் கருப்பங்கோட்டையில வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா? உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். போன நேரத்துல சொன்னது அத்தனை மனசுல வாங்கிட்டீங்களா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இந்த கூட வந்து நிக்கிறனாயா, கூட வந்து மொண்டி கட்டை நீக்கிறேன், பேரு புகழும் வாங்கி தந்துடுறேன், அமைப்பும் அமைச்சு கொடுத்து அத்தனைக்கு விட கொடுக்கறது சத்தியவா. இந்த அடியா ஒண்ணு பொன்னாளுக்கு, உன்ற பெத்த தாயாருக்கு இதை அறுத்து ரசம் போட்டு கொடுத்துட்டு இதை நீ வச்சுக்க, கூட தொழில் அமைச்சு கொடுத்துறப்போ.
பேசுங்க பாட்டி.
ஒட்டி மகன் அந்த ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு அடையாளம் போட்டு நடத்தி கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிறியாயா? கைப்பத்த முடியாம நடையா நடந்து இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். சவால் போடுறாங்க, சவாலுக்கு விட கொடுத்து எனக்கு கைப்பற்ற வேண்டியது. நீ கேட்கறது நியாயம்தான் தாயி, தப்பெல்லாம் கிடையாது. புரிஞ்சுதா? முடிச்சு கொடுத்தறனாயா, கோர்ட்டு கச்சேரி வில்லங்கத்தில் நிக்குது, தந்தாள் மூலமா பைசொல்ல முடிச்சு கொடுத்தாரு. புரிஞ்சுதா? இந்த அப்படி கொண்டா தாயே ஒட்டி மகளா, நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி வந்து நிக்கிறியாயா? ஏமாந்த போல பொழைக்கிறாயா? இல்லையா? அந்த ஏமாந்த பொழப்புக்கு ஒரு வழிகாடி குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மரபெல்லாம் சொல்றது புரியுதா? ஒண்ணா இதுல இருந்து விங்கன்னு வச்சுட்டு என்னை பாதுகாப்பு பண்ணி எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? பய உடைச்சு பேசிட்டா இல்ல புரியுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா, என்னை நம்பி வந்துட்டீங்களா? ஆலமரம் தலையில மாதிரி தலையை வச்சு பேர் வாங்கி கொடுக்க வேண்டியது எம் பொறுப்பு. புரிஞ்சுதா? நீ அதுக்கு உண்டான பண்ணு, நான் கூட வந்து நின்று முடிச்சு கொடுத்துறேனாயா, நீ நினைச்சபடி முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லி. புரிஞ்சுதா? மூணு அம்மாவாசை வந்து என் பட்டியல் நிக்கணும், மூணு வாரம் வந்து என்னை கையேந்தி. ஒண்ணு கலங்க வேண்டாம், நீ வந்தாலும் வரலாம், இல்ல பொண்ணா வரலாம். புரிஞ்சுதா தாயி? வர்ற வாரம் பூச சாமானத்தோடு ஒன்பது கனி, அரைப்படி நல்லெண்ணெய், மஞ்சத்தூள் இவ்வளவு மஞ்சள் துணியில கட்டி என் பட்டியல் கொண்டு முறை செலுத்தி முறை செலுத்தி வாங்கிட்டு போ. முறை செலுத்தின கையோட முறை மீட்டு கொடுத்துறேன் தாயி. அடியா ஓட்டிவாக நான் ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து நிக்கி அடா அடையாளம் போட்டு நடத்தி குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்குது. இன்னைக்கு அலங்கோலமா நிக்குதாயா? இந்த அலங்கோலத்துக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? ஒண்ணு விட கொடுத்தனாயா, இது சத்திய வாக்கு, ஒன்னும் பயப்படாத, சிலது உடைக்க முடியாது. இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். புரிஞ்சுதா? ஆலாமரம் தலைவர் தலை வச்சு இவனுக்கு விளையாண்டு வேடிக்கை காமிச்செல்லாம் ராயா. புரிஞ்சுதா? அடியா இங்க வா, நான் இருக்கிற தகுதிமான போய் படிப்பை பார்க்கணும். புரிஞ்சுதா? கூட வந்து பத்தி அனுப்பிச்சு வச்சுட்டேன். உண்டா இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். நீ எத்தனையோ பக்கம் போய் கையேந்தின, எத்தனையோ
கிட்ட வராதம்மா.
எத்தனையோ பக்கம் போனேன், எத்தனையோ பக்கம் கையேந்தின, விட கிடைச்சதா? கருப்பன் தான் விட கொடுத்துருக்கிறேன். புரிஞ்சுதா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எடுத்தாச்சப்பா போய் பொழப்பப்பா. இந்தா ஒன்னு தேய்ச்சி தண்ணி பார்த்துக்கோ, ஒன்னு அறுத்து ரசம் போட்டு குடிச்சோ போ வரப்பா. இந்தா இந்தா கிட்ட வரக்கூடாது பண்ணா தள்ளி நிக்கணும்.
வராதீங்கம்மா, தள்ளி நில்லுங்க.
இங்க வாடா அடியா. இந்தா இதை நீ போக்குவரத்துல வச்சுக்க. தாயே சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? கலங்க வேண்டாமாயா. தங்க உக்கர மாட்ட அலங்கரிச்சு போன வாரம் வந்து என்னை கையேந்தின அலங்கோலமா நின்னா இத்தனை பேத்துக்கு முன்னாடி சக்தி வாக்கு நடையோடு தர்ற, இவனை படிக்க வைக்கிற ஆளாய் காமிக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா? இன்னைக்கு எல்லாத்தையும் மாத்தி நீ போயிட்டு வந்துட்டானா இல்லையா? அதே மாதிரி அள்ளிப்படி அந்த கல்லூரிக்கு அனுப்பிச்சாச்சாயா பேர் வாங்கி கொடுத்துட்ற. இதே மாதிரி உன்ற பட்டி பேர் வாங்கி கொடு போவ.
இருமா இருமா அம்மா.
இந்த அடியா இதை வந்து கொஞ்சம் முகமூசி தனி பார்த்து போடு, கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கோ. இதை எல்லாருமே தாய் கலந்து நெத்தியில வச்சுக்கோ. இதுதான் முறை, புரிஞ்சுதா? போ வரமா. அடியா அங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு விட தேடி வந்து நிக்கிறியாயா? தலைக்கு மேல சும சேர்ந்துருச்சு, சுமை இறக்கறதுக்கு வழி தெரியல. இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம இன்னைக்கு அலங்கோலமா நிக்குது. இன்னைக்கு சவால் போடுறாங்க, இந்த சவாலுக்கு விட கொடுத்து என்னை காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிறியாயா? முதல் கடன் பிரச்சனையை முடிக்கணும், தொழிலை பெருக்கணும், செல்வாக்க பெருக்கணும், எதிரி அடக்கணும் இல்லையா? ஒண்ணு கலக்க வேண்டாம். இந்த ஆங்கார கருப்ப நான் இருக்கிறேன்னு இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நிக்கிறனாயா, கூடவே வந்து அத்தனை முடிச்சு கொடுத்தார். போ வரும். அடியா இந்த ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து உத்தரவு கேட்டுட்டு நிக்கிறேன் உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
இல்லத்துக்குள்ளால கொஞ்சம் நிம்மதி இல்லையாப்பா, எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
அதே மாதிரி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியப்பா, உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா.
போட்ட முறையை முடிச்சு கொடுத்துறது தகுதிமான.
சரிங்கப்பா.
அதே மாதிரி இன்னைக்கு சில சிக்கல்ல நிக்குதாயா.
ஆமாங்கப்பா.
மரபொருளா சொல்றது புரியுதா புரியலையா? அத்தனைக்கு விட கொடுத்து பேர் வாங்கி தரனாயா. ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்க சொல்லு, கூடவே வந்து நின்று வர்ற வாரம் மொண்டி கட்ட உடைக்கிறனப்பா, முளைச்சு அதை சாதிச்சு கொடுத்தறனாயா.
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்கப்பா.
அதே மாதிரி வர்ற வாரம் பூச சாமாத்தோட ஒன்பது கனி அப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி மறுபடி வாங்கிட்டு போ, பேர் வாங்கி தர்ற.
சரிங்க.
இனி தொழிலும் பெருகு முடிச்சு தரேன்.
சரிங்க. இப்படி நடங்க. இப்படி முன்னாடி.
அடியா தாயே ஓட்டி மகனை நான் எப்படி இந்த கத்தி மனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு பட்டியல் வந்து நிக்குதாயா.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு மொண்டிக்கட்டில் நிக்குதப்பா, புரிஞ்சுதா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
நீயும் எத்தனையோ முயற்சி பண்ணியாச்சு, எத்தனையோ பக்கம் போயாச்சு, ஒரு பக்கம் காரியம் நடக்கல.
ஆமாங்கப்பா.
கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா. தாய் விட்ட பட்டி முடங்கி இன்னைக்கு மூணாண்டு காலத்துக்கு மேலாகி போச்சாயா.
ஆமாங்கப்பா.
இன்னைக்கு மூணாண்டு காலமா முடங்கி இந்த ஒரு வருஷ காலத்துல வாழ்வா சாவா உண்டா இல்லையா?
ஆமாம்.
அந்த மாதிரி வந்து நிக்குதாயா. இன்னைக்கு மங்கிலியத்துக்கு நோவு நோவு நொடி நீக்கி கொடு.
ஆமாங்கப்பா.
உனக்கும் அப்படித்தான் தொழில் முறை சின்னாபனமாய் போச்ச, காரியமும் இன்னைக்கு சேத்தாரமாய் போச்சு, உத்து போட்டு முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறப்பா, உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா. ஆமாம்.
நான் தான் இது மொண்டி கட்டுன்னு சொல்லிட்டு பயப்பட வேண்டாம்.
சரி.
இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற தைரியமா இல்லையா? நான் சொல்ற கடுக்கு வரணுமே. வந்து நின்னுட்டு அப்படின்னா உன்ற பட்டி ஆளாமா தலைமா தலையை வச்சு பேர் வாங்கி கொடுத்துறனாயா.
ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணும் ஐயா. வர்ற வாரம் பூத்த சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய். ஒரு பெண் தெய்வாதிக்கு ஒரு முறை பாக்கி நிக்குதாயா? ஒரு பெண் தெய்வத்துக்கு முறை பாக்கி நிக்குது, நிக்கிற வாரம் குறுக்க வந்து நின்னுட்டு. புரிஞ்சுதா? ஒண்ணு கலக்க வேண்டாமாயா. வர்ற வாரம் மொட்டிக்கட்டை உடைக்கிற ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு வந்து முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போய் சொல்லி வர்ற வாரம் கட்டை உடைக்கிறனப்பா. திசை காமிக்கிற அந்த திசையில போங்க. ஆடி பூ பொறிச்சு சோறு செலவு பார்த்து பட்டிக்கு பேர் வாங்கி தந்தார். அதெல்லாம் நோவும் இல்லை நொடியும் இல்லை, இது மொண்டிக்கட்டப்பா. அதே மாதிரி அடியானுக்கு என்னென்னமோ சொல்றாங்க, ஏதாவது சொல்றாங்கன்னு அதெல்லாம் ஒண்ணும் இல்லாம தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சு போடலாம். இந்த அப்படி இதை தொழிலுக்கு வச்சுக்கோ. வாதை இது எப்படி வேணாலும் பண்ணிக்க அடியான். இதை நாலாவது சாப்டர் சுத்தி வச்சு சொல்லு. தீர்க்காயுசப்பா உனக்கு அதெல்லாம் எந்த குறையும் வராது. அடுத்த தடவை வரும்போது என் பட்டியல எப்படி கொண்டு வந்து நிறுத்துறேன்னு பாரு. புரிஞ்சுதா? போ வரணும். பொண்ணா போட்டி மகளா, நான் எப்படி இந்த கத்தி குணமா நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறேனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெரிய வந்து நிக்கிறியா? இன்னைக்கு பட்டியல அத்தனை ஓரியாட்டா தூரியாட்டா இருளு மங்கி செல்வாக்கு மங்கி எல்லாம் முடங்கி இன்னைக்கு கைக்கு சேர வேண்டியது சேர முடியாம இன்னைக்கு எதிரி தலைப்பட்டு நிக்கிறானாயா. இது உடச்ச பேசிட்டா தாயி சொத்து விஷயமா வந்து என்னை கேட்டுட்டு நிக்கிறியாயா? பூமி நமக்கு வர வேண்டிய பூமி வரமாட்டேங்குது. இன்னைக்கு கூடவே இருந்துட்டு குழியை பறிச்சுட்டு இன்னைக்கு கோர்ட்டு கச்சேரி வில்லங்க இடக்கூடு இப்படி எல்லாம் வந்து பல தொந்தரவு பண்றாங்க ஐயா. நமக்கு சேர வேண்டியது சேர முடியல, வர வேண்டியது வர முடியல. இன்னைக்கு அவமானத்தை கொண்டு வந்து விடுறாங்க. இதுக்கெல்லாம் வழி கொடுத்து என்னை வாழ வச்சு குடும்பத்தை கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? எத்தனை ஆண்டு காலமா இது ஓரியாட்ட எத்தனை தேவா எத்தனை வாக்க இத்தனை கோர்ட்டு போட்டி மகளுக்கு எல்லாம் மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டு நிக்கிறியாயா? நான் சொன்ன கெடு வரைக்கும் ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நின்றுட்டு போ. இந்த வாரம் இந்த நிமிஷத்துல கட்டை உடைக்கிற பாத்துக்கோ. கட்டை உடைக்கிறனாயா எதிரியே வந்து பேசுவான், தந்தால் மூலமா பேசுவான். எதுவும் வாய் விடக்கூடாது. நல்லபடியா பேசி காரியத்தை முடிச்சுக்கோ. நமக்கு சேர வேண்டியது நமக்கு கொடுத்தரலாம், அவனுக்கு சேர வேண்டியது அவனுக்கு கொடுத்து அது நீ மனசுல நினைச்சிட்டு நிக்கிற அதே மாதிரி முடிச்சுட்டா போ. புரிஞ்சுதா? கூட வந்து நிக்கிறனாயா போதாய் வரம். தாயே பெத்த கண்ணுக்கு இன்னைக்கு கங்கணகாரியத்துக்கு உத்தர கேட்டு வந்து நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? ஓட்டி மக அந்த ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து எனக்கு விடதேடி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? பாடம் கப்பு சுட்டு இருக்கிற. புரிஞ்சுதா? நீதான் ஏமாந்த போல பொழைச்சிட்ட. புரிஞ்சுதா புரியலையா? பாடம் கப்பு சுட்டு இருக்கிற. கைக்கு வந்துட்டாச்சா? கைக்கு வந்துட்டானாயா? தாயே பெத்த கண்ணு ஆங்கண்ணுக்கு கல்யாண காரியமா ஒரு உத்தரவு கேட்டு வந்து நின்றுட்டு இருக்குது. உண்டா இல்லையா? அதே மாதிரி அது வேறொரு பக்கத்துல திசை மாதிரி போயிட்டு இருந்தது. உன்ற கண்ணுதான். புரிஞ்சுதா? ஆங்கண்ணு ஒண்ணும் தெரியாத மாதிரி நிக்க கூடாது. அல்லையில பொத்துட்டுருவேன். எப்படி புரிஞ்சுதா? தேவையில்லாத பழக்கத்துல பழக்கம்னா கூடா நட்பு கேடா முடியும்னு சொன்னேன்.
ஆமாங்க.
புரிஞ்சுதா? நீ கேடா முடிஞ்சிடுதா?
ஆமாங்க.
உன்ற பேச்சும் கேட்க மாட்டேன்ட்டான், யார் பேச்சையும் கேட்க மாட்டேன்ட்டான்.
ஆமாங்க. ஆமாங்க.
பாடம் கப்பிச்சுடலாம் அப்படின்னு முடிவு பண்ண. நீ பாடம் கப்பிச்சு அது கச்சரிச்சுட்டு போயிடுது.
ஆ சரி.
உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
இப்போ நல்லபடியா அம்மா எனக்கு கல்யாணத்தை பண்ணி வை அப்படின்னு வந்து உங்க பாதார விதத்துல வந்துட்டேன்.
ஆமாங்க. ஆமாங்க.
கற்பனை ஆறுன்னு நினைச்சேன்.
நீங்கள் எல்லாமே நீங்கள் தான்.
பயப்பட வேண்டாமாயா, உத்து போடுறதாயி எல்லா பங்கம் இல்லாம கலசமா ஜோடிச்சு இதே பட்டியல் சோடி கலசமா நிறுத்தி காமிக்கிறதாயி. புரிஞ்சுதா? எந்த திருநாளுக்குள்ள ஒரு அடையாளம் போடுறேன். புரிஞ்சுதா? இப்பதான் தாய் மேலேயே அவனுக்கு பாசம் வந்திருக்குது. புரிஞ்சுதா? திருவிழாக்குள்ள ஒரு அடையாளம் போடுற, திருவிழா முடிஞ்ச கையோட முடிச்சு கொடுத்தேன்.
சந்தோஷம்.
தேடி வருது, பக்கத்திலேயே இருக்குது போ.
சரி.
அடியா தொழில் ரீதியா வந்து எங்கிட்ட உத்தரவு கேட்டுட்டு நிக்கிறியப்பா, உண்டா இல்லையா? அது போக எல்லாமே ஏமாந்த போல பொழைச்சிருச்சு. கையிட்டு போனமெல்லாம் கை கொண்டு சேரு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. படி படி மீட்டு கொடுத்துறனாயா. ஆனா ஒருத்தர் ஒரு காசு திங்க முடியாது, மீட்டு கொடுத்துற தகுதி மாடு. புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாமாயா. இந்த பாலத்து கருப்பு கோட்டையில் தொழில் முறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நின்ன,
ஆமாங்க.
தொழில் முறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நின்ன. நான் சொப்பனத்துல வந்து சொல்றேன், நீ ஒரு தொழில் உத்தரவு கேட்டு வந்து நின்னியப்பா, நீ அவசரப்படாத, கொஞ்சம் பொறுமையா நில்லு, சொப்பனத்துல வந்து கனாவுல வந்து சொல்றேன்னு சொன்னேன்.
ஆமாம் சார். ஆமாங்க சார். சொன்னேங்க சார்.
வந்து சொன்னனா
சொன்னேங்க சார்.
அதே தொழில் தான்.
சரிங்க சார்.
புரிஞ்சுதா? நீ நினைச்ச தொழில் இல்ல, இந்த தொழில் உனக்கும் அதுக்கு சம்பந்தமே இல்லை.
சரிங்க சார். ஆமாம் சார்.
உண்டா இல்லையா? அந்த தொழிலை வந்து சொப்பனத்துல சொன்ன லட்சுமி தொழில்.
சரிங்க சார். ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
புரிஞ்சுதா? அந்த தொழில் ஆரம்பி அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு தரனாயா, பத்து பணம் மிச்சம் பண்ணி கொடுத்துட்ற, துணிஞ்சு நடத்து, இதை ஆரம்பிச்ச கையோட காரித்தி முடிச்சு கொடுத்துருவேன்.
சரிங்க சார். சரிங்க சார். சரி சார். சரி.
இது சத்தியமா போகிறோம். ஐயா அங்கார கருப்பம் கோட்டையில வந்து இன்னைக்கு தொழில் முறை அத்தனையுமே நிக்கி சின்ன பின்னமாய் நிக்குது. இதுக்கு விட கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இன்னைக்கு நாம மாறியாச்சு, அவிய மாற மாட்டேங்கிறாங்க அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? திருவிழாக்குள்ள என்ற அலங்காரத்தை அங்க காமிக்கிறப்போ புரிஞ்சுதா? அலங்காரம் காமிச்சு இதே பட்டியல் கொண்டு நிறுத்துறனப்பா. இது சத்தியவாக்கு தொழில் முறை இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து போட வச்சுக்கோ. போதாய் வா வா ரெண்டுமே அடியா ஒரே நிமிஷம். நல்லா இருக்கிற பொண்ணா எவ்வளவு பேய் பேய் பேசாது நினைச்சிட்டியாட்டு இருக்குதா? ஏதாயா நீ தங்க வைக்கிற மாட்டு இருக்கிற, ஆனா நோ வந்துச்சு அப்படின்னா பேய் பிடிச்சிருச்சாமாடா. ஏன்னா நல்லா இருக்கிற பொண்ணால இப்படி அபாண்ட பழி போட்ட இப்படி அதெல்லாம் ஒண்ணும் இல்லையப்பா, இது உடம்பு தொந்தரவு தாயா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
சரி சரி
புரிஞ்சுதா? உடம்பு தொந்தரவாயா?
சரி
இப்ப நல்லது பண்ணி கொடுத்துருக்கிற, இன்னமே என்ற வட்டி விட்டு போற போது உன்னை பூத்து குழுங்க நந்தவனமா மீட்டு தர. பேய் பேசாதாலும் உன்னை கண்டு பயந்துட்டு போயிருமாயா.
சரி சரி.
போவ
சாமி.
அடியா தாயே உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதுன்னு சொன்ன புரிஞ்சுட்டியா? இன்னைக்கு போன நேரத்துல சொன்னது அத்தனையும் மனசுல வாங்கிட்ட. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கி போகுது. இன்னையில இருந்து உன் ரேட்டுக்கு முகம் திருப்பிடணும். புரிஞ்சுதா தாயே? இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன்ற ரேட்டுக்கு முகம் திருப்பிடனாயா. படிக்கு படி நடைக்கு நட மீட்டு கொடுத்துட்றேன்.
சரி சாமி.
சொல்றது புரியுதா புரியலையா அடியா?
புரியுது சாமி.
புரியுதா?
ஆ,
ஒண்ணு கலங்க வேண்டாம். நான் சொன்ன அம்மாவாசை கடுக்குள்ள ஊத்து போட்டு தந்தேன்.
சரி சார்.
புடிச்சுக்கோ, தொழிலுக்கு போக்குவரத்துக்கு எல்லாம் வச்சுக்கோ. இந்தாதாயி போ, வர்றம்போ. முயற்சி மட்டும் பண்ணு, முடிவேன்றது. தாயே அங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு காரியமாக மாட்டேங்குது. காரியத்தை நல்லபடியா முடிச்சு கொடுத்து எனக்கு ஜோடி கலசமா நிறுத்தி பேர் வாங்கி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? அது போக இல்ல மத்தனையும் இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிற மரபெல்லாம் சொல்றது புரிஞ்சுதா? அதே மாதிரி சில விஷயத்தை வெளியே சொல்ல முடியாதாயா? இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். அத்தனையும் மீட்டு கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கோன்னு வர முடியுமா? வர்ற வாரம் பூத்து சாமானத்தோட ஒன்பது கனியாரப்படி நல்லெண்ணையோட முறைச்சலுக்கு மருந்து பாயிட்டு போ. ஆங்கார கருப்பங்கோட்டையில முடிச்சு கொடுத்து இதே கோட்டையில சந்தோஷமா இருந்தேன். புரிஞ்சுதா புரியலையா? ஒத்து போட்டுரும்போ
பாட்டி போ. சாமி சொல்றது மட்டும் பயப்படுங்க.
பொண்ணா போட்டி மகன் இன்னைக்கு காரியம் கை கூடணும், காரியம் கை கூடணும், நல்ல காரியம் முடியணும், பட்டிக்குள்ளார சந்தோஷம் பிரியமா நிக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. அது போக உள்ளத்துல அழுது வெளியே சிரிச்சு நிக்கிற. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது. முறை செலுத்தியாச்சடா,
என்ன பாட்டில் எங்கீங்க?
முறை செலுத்தி முறை திருப்பி வாங்குது.
சரி சரி, சொல்றது சொல்றது.
வாதாய் வா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து உன் ரேட்டு கூட வந்துருவேன். புரிஞ்சுதா? மாற்றத்தை கொடுக்கறனாயா அம்மாவாசைக்குள்ள முடிச்சு கொடுத்தேன்.
மடி.
நான் தான் உன்ற தெய்வத்தை விளையாட வச்சாச்சே. ஒண்ணு கலங்க வேண்டாம், கூட வந்து நிப்போம். முத்துக்கண்ணில் போட்டுச்சு.
வா சார், வா சார். என்ன போங்க.
தாயே அடியா சொன்னது அத்தனை மனசுல வாங்கிட்டியா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் உன் ரேட்டு கூட வந்து நிக்கிற. நான் சொன்ன கடுக்கு வந்து நில்லாயா? அத்தனையுமே முடிச்சு கொடுத்தேன். புடி வச்சுக்கோ, போகிறோம். இத முகம் பூசி கொஞ்சம் குளிச்சு முகம் பூசிக்கோன்னு இதெல்லாம் பத்திரமா வச்சு தினம் வச்சுக்கோ. போகிறோம்.